இந்த நீங்கள் மூத்தசிலாக்கள் வழியில் பிஜேன்னு பேசுகிறீங்க, ஜாமியாக்கள் வழியில் பிஜேன்னு பேசுகிறீங்க. இப்போ நீங்கள் நாங்கள் உங்களையும் பார்க்குறோம், அவங்களையும் பார்க்குறோம். நீங்கள் சொல்ல போகல நீங்கள் சரி மாதிரி வராது, அவங்க சொல்ல போகல அவங்க சொல்றது சரி மாதிரி வராது. இப்போ எனக்குள்ள மாட்டிக்கொண்டு முழிக்கிறது வந்து பாமர மக்கள் நாங்களோடு தான்.
நீங்கள்
நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மேடையில இருந்து விவாதம் செஞ்சோன்னா எங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஆ
இதுக்கு உங்களோட கருத்து என்ன? ஏன்னா விவாதம்ன்றது உங்களுக்கு நாங்கள் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. வாத பிரதிவாதங்களை நீங்களும் எடுத்து வைப்பீங்க, அவங்களும் எடுத்து வைப்பீங்க, எடுத்து வைப்பாங்க. இதில் பார்க்குற எங்களுக்கு நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் தெளிவு கிடைக்கும். இப்போ நீங்கள் இப்படி
நான் உங்களை முந்தியும் சொல்லியிருக்கேன். இவ்விடத்தை கேட்டாங்க, நீங்கள் பிஜியோட விவாதிக்க ரெடியான்னு கேட்டாங்க. நான் ரெடி என்று சொன்னேன். அதை ஃபேஸ்புக்கில் போட்டாங்க, யூடியூப்பில் போட்டாங்க. இதை இப்போ இப்போ ஒரு மாதத்துக்கு முந்தி, சரிதானே? நான் அதை நேரத்திலே சொல்லியிருக்கேன், சரியானே?
இது சம்பந்தமா இப்போ இப்போ இது சம்பந்தமா நீங்க உங்களுக்கு நான் அதுக்கு நான் மூன்று மூன்று நாலு விவாதம் நான் தயாராக
நான் பிஜே பி பிஜேயோட விவாதிக்கிறேன்னா நான் இந்தியாவுக்கு வருவேன்.
பிஜோட தான் நீங்க அது மூணு லெட்டர் தரீங்க, அதுக்கு நாங்கள்
ஆ ஆ நான் என்ன சொல்லேன் தானே, சொல்லேன் தான், நான் இப்போ சொல்லேன் யூடியூப் தானே. ஆ என்ன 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 நான் வாயில சொல்லேன் தானே,
இப்போ எங்களுக்கு ரெக்கார்ட் லெட்டர் தரீங்க, அதுக்கு ரெக்கார்ட் முழு செலவு நாங்கள் எடுத்துக்கொள்றோம். இன்ஷா அல்லாஹ் அதை நான் செஞ்சு கொள்றோம். அது நீங்க தயாரா?
நான் தயார் தான்.
ஏன்னா இது மக்கள் மத்தியில் தெளிவு போகணும். ஏன்னா இந்த நாலு சேவத்தை
பிஜே விவாதிக்க வரணும், வேற ரெண்டாம் நபர் யாரும் இல்லை, சரியானே?
பிஜே அது நாங்கள் வாங்க தான் பிஜே நிச்சயமா வருவார்.
ஓ அதான் இந்த முஜ இந்த பாருங்க, இந்த பாருங்க, என்ன இந்த முஜாஹிது மௌலவியோட நாங்கள் இந்த கூட்டம் போட்டு அந்த மாதிரியெல்லாம் தேவையில்லை
உங்கள்ட்ட விவாதிக்க வருவார். சின்ன பசங்களோட ஆ அவரோட இல்ல இல்ல நீங்க அவரோட பெரிய அறிவாளி, முஜாஹித் நீங்க பெரிய அறிவாளி.
எனக்கு, அது தேவையில்லை. நீ அறிவாளி என்கிற சப்ஜெக்ட் தேவையில்லை,
நீங்க வாங்க பிஜே, நீங்க பேசுற தகுதி இங்க உங்களுக்கு, நீங்க பேசுற தகுதி, நீங்க பேச வரணும் பிஜேயோட வாங்க இன்ஷா அல்லாஹ்
சரியாண்ணா?
ஏற்பாடு செய்ய சொல்லுங்க.
பேசுவோம். அதுக்கு உண்டான செலவு நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். இந்த நாலு சேவத்துல பேசி மக்களுக்கு மத்தியில உண்மை பேசி சேர்ந்து
இல்ல, நிச்சயமா இன்ஷால்லா வருவா, பிஜே வருவா. அது நாங்களும் அதுக்கு பொறுப்பு நின்று உங்களை இன்ஷால்லா
இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். ரைட்.
அல்லாஹ் அக்பர் இன்ஷா அல்லாஹ்.
ஏற்பாடு செய்வோம்.
அது நீங்க தயாரா?
சரி.
அதான்
நான் தயார் தான், நான் தயாராக தானே இன்ஷா அல்லாஹ்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
இல்ல இல்ல லெட்டர் கடிதம் இங்க வர இசாம் இசாம் வீடியோ பண்ணுங்க.
மஷானா வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணு கொஞ்சம், வீடியோ கால் ரெக்கார்ட் பண்ணு கொஞ்சம்.
எழுத்து மூலம் தர வேண்டிய தேவைக்கு சொல்லியிருக்கேன். அந்த சீடியை காட்டுங்க பிஜேக்கு.
இல்ல, எழுத்து மூலம் இன்னும் நல்லா எழுத்து மூலம் தான் நல்லா, அதுதான் சரி.
மச்சான் வீடியோ வீடியோ
பிஜே பிஜே எல்லாம் இல்ல, எழுத்து தான் சரி.
நாங்கள் வந்திருக்கேன்.
ராஜ் இல்ல இல்ல
நீங்க சொல்லுங்க பிஜேயோட.
இல்ல கொஞ்சம் கொஞ்சம்
என்ன இது, அது தொடர்ந்து இப்படியே பேத்து கொண்டு இருக்குது வர வர தெரியுமா?
அதனால
கடைசியில அது பெரிய விமர்சனத்துல இதுலயும் போகும், கடைசியில இப்படியே போகும்.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், நீங்கள் இதில் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல நாங்க எங்கட நீங்க பிஜே விவாதிக்க தயாரா?
ஆ நீங்க சொல்லுங்களேன் சகோதரர்.
நான் பிஜேயோட வாதிக்க ரெடி.
பிஜே ஜாமியா கொள்கையில் இருக்கிறாரு, மூத்த சிலா கொள்கை இருக்கிறாரு.
ஆ ஓ இருக்கிறார். ஓ மூத்தசிலா கொள்கையின் வழியில் நான் நேரம் தெளிவாக சொல்லிக்கேன்.
ஐ சம்பந்தம் நீங்க
மூத்தசிலா கொள் அவர் மூத்தசிலி மொத்தமாக மூத்தசிலான்னு சொல்லல, மூத்தசிலா கொள்கையின் வழியில் அவர் போறார். அவர் இப்ப பின்பற்ற கொள்கை அன்று மூத்தசிலாக்கள் தான் சென்ன கொள்கை.
பேசுறது ஒரு இது
இல்ல இல்ல போராட்டம்னு சொல்லல, அந்த கொள்கையில ஈக்கிறாங்க, அந்த மொழி போராட்டம் சொல்லல, அந்த கொள்கையில ஈக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
அந்த கொள்கையில இருக்கார் மூத்தசி நல்லா வழங்கணும். அதான் இங்க பாருங்க, உங்களுக்கு நான் இதை நானே முந்தியும் பேசியிருக்கிறேன்.
நீங்க போறது நீங்களே பேசி பார்க்கலாம்.
அவரே ஒரு மூத்தசிலா என்று முழுசா செல்லாதீர்கள், மூத்தசிலா வழியில் அவர் போகின்றார்.
அந்த கொள்கையில இப்ப
கேட்டுதான்.
அதான் ஹதீஸ் மறுப்பு கொள்கை. இங்க பாருங்க, மூத்தசிலாக்கள் வழியில் மூத்தசிலாக்கள் சென்ன குர்ஆன் ஹதீஸ் மறுப்பு கொள்கை. அவர் சொல்லக்கூடிய ஹதீஸ் மறுப்பு கொள்கை மூத்தசிலாக்கள் அன்று கடைபிடித்த கொள்கை. ஹதீஸ் கலையில் இருந்த எந்த ஒரு ஹதீஸ் கலையில் குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்றிய எந்த இமாம்களும் அதை சொல்லவில்லை. மதுஹப் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் அந்த கருத்தில் சிலர் சொல்லியிருக்கார்கள், அகீதா ரீதியாக வழிதவறி போன சொல்லியிருக்கார்கள், மூத்தாசிலாக்கள் சொல்லியிருக்கார்கள். அந்த இதை பிஜே அறிந்தோ அறியாமலோ அவர் இப்போது ஃபாலோ பண்ணிக்கு போறார். அதனால் ஹதீஸை மறுக்கிறார்.
விவாதிக்க வரணும்.
நான் தயாரிக்கிறேன், நான் சொல்லேன்.
அந்த வழிகேட்டில் இதான்னு சொல்லி ஐசம் லெட்டர் தரேன் உங்களுக்கு
நான் என்ன செல்ல பேசினது போது தானுங்க.
இல்ல இல்ல, நீங்க லெட்டர் தரணுமே.
அவர் விவாதிக்க ரெடி.
இந்த லெட்டர் விஷயம் அதெல்லாம் பேசாம
லெட்டர் போவா, லெட்டர் வர. இப்ப சீடி தந்திருக்கீங்க, அவற்று வீடு போட்டு டேட்டா கேளுங்க.
ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தம் எல்லாமே கரெக்டா நடக்குது.
பழைய ஒருத்தர் பேசுவானா?
ஏற்பாடு செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
இல்ல இல்ல, அப்ப என்ன விஷயம் தெரியுமா? இப்ப நீங்க எடுத்த கொள்கை என்னது? மூத்த சீலாக்கள் அந்த மத்த
வழியில் பிஜே போகிற பௌத்தசிலாக்கள் வழியில்
கொள்கை பிஜே அந்த கொள்கை சார்ந்தவங்க அதுல தான் இருக்கிறாங்க. சூனிய சம்பந்தமா சார் நீங்க பேசுறீங்களா அவரோட?
நிறைய பேசியிருக்கேன் நான்.
இல்ல, அது சம்பந்தமா விவாதிக்கிறீங்க, அது சம்பந்தமா விவாதிக்கிறீங்க வருமா?
சூனியம் அதுக்குள்ள வரும். ஓ
சரி, அப்ப இன்ஷா அல்லாஹ். அப்ப ஐசம் விவாதித்தீங்க சார்.
ஓ
ஓகே, இப்ப எங்களுக்கு கைப்ப லெட்டர் தான் நல்லா இருக்குமே.
என்ன பேசியிருக்கேன் தானேங்க.
பேசுறே
இதே இது நீங்க லெட்டர் கேட்க தேவையில்லை.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
தலைப்பு வந்து இப்ப இவங்க இந்த பேச்சை விட ஏன்னா முஜாஹித் மாலோட அங்க இதாகப்பட்டது சூனியத்தை
லெட்டர் கொடுக்குது.
அதுதான்.
பேசுறதா, அது அதுல அடிப்படையை பேசுறா.
ஆ
குர்ஆனுக்கு முரணா ஒரு ஹதீஸை எடுக்காம அதை பத்தி பேசுறாங்க.
நீங்க மீடியால போன சொல்லிக்கொண்டாங்க, இந்த இது சம்பந்தமா விவாதிக்க வாரீங்க அப்படின்னு சொல்லி.
இப்ப அதுதான் பேசுனா பொருத்தமா நினைக்கிறேன்.
ஆ
அப்ப இதெல்லாம் மறுக்குது தெரியுமா தகவல் இல்ல
இது சம்பந்தமா விவாதிக்க வார விளக்கமா கொஞ்சம் சொல்லி கொண்டா அப்ப சீரியல் தான் நாங்க போடுவோம் போடுவோம்.
இல்ல சரி,
அப்ப எத்தனை நேரம் செல்லு
தெரியுமா கந்தார்
இதை சொல்லிருக்கீங்க தானே, கடைசி கொடுங்களேன்.
திரும்ப திரும்ப திரும்ப
சரி தமிழான கொஞ்சம் இருங்க.
ஏன்னா இந்த அக்ரிமெண்ட் போடக்குள்ள மாறக்கூடாது, அக்ரிமெண்ட் போட மாறக்கூடாது.
இல்லை மாறும்.
இதுதான் விஷயம், வேற ஒன்றும்
இதில் இதில் மாற்றம் ஒன்றும் இல்லை.
இல்ல தகவல் இப்ப தலைப்பு வந்து இப்ப போ மூத்தசிலாக்கள் வழியில் பீஜா இருக்கிறாரா இல்லையான்ற தலைப்பு இல்லை இங்க வரணும்.
சல்லி கட்டின சல்லி என்ன வரல.
ஆ
இப்ப அந்த அந்த வழியில வார காரணம் மூல காரணம் வந்து குர்ஆனும் குர்ஆனுக்கு முரண்பட்ட ஹதீஸை மறுக்கிறாரு.
மறுக்கிற ஹதீஸ் மறுப்பு கொள்கை.
அப்ப அதைத்தான் இந்த இமாம்கள் எல்லாம் அப்படி மறுக்கிறவங்க கடுமையாக்கள்.
குர்ஆன் ஹதீஸ் மறுப்பு கொள்கை என்று ஹதீஸ் சரி.
இல்ல முதல்ல என்னன்னு சொன்னா நீங்க பிஜேவோட என்னெல்லாம் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்குதோ எல்லாத்தையும் பேசுவோம்
அப்ப அந்த தலைப்பு தான் பேசப்படணும்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். எல்லாம் பேசுவோம். அப்பதான் எங்களோட தெரிவு கிடைக்கும்.
இல்லை, அதுக்காக தான் இவ்வளோ ஏற்பாடு செய்கிறோம்.
ஏன்னு சொன்னா இதுல பார்த்து பார்த்து பாதிக்கப்பட போறது நாங்க தான்.
வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். நீங்க நீங்க ஒரு தௌஹீத், அவங்களோட தௌஹீத், நீங்க ஒரு கருத்து, அவங்களோட கருத்து, எங்களுக்கு
வா, உண்மை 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 உண்மை
இப்ப அடிச்சு
போய்
உண்மை உண்மை
கொள்ற இப்ப ஃபேஸ்புக்ல இருந்தாலும் கூட அடிச்சு கொள்ற நாங்க தான்.
கடவுள்
அப்ப அவனைக்குள்ள ஒருத்தன் கொமெண்ட் அடிக்கிறான், வஹாபிகள் ரெண்டு பேரும் சண்டை அப்படின்னு சொல்லி அவன் சிரிக்கிறான்.
அது நல்ல மாஷா
உண்மை. இன்ஷா அல்லாஹ்.
இதை நாங்க பேசி தீர்த்து கொண்டோம்னு சொன்னா மக்களுக்கும் இது தெளிவாகவும் இருக்கும், எங்களுக்கும் தெளிவாக இருக்கும்.
நல்ல மாஷா.
சீடி பேசாதீங்க.
ஓ இன்ஷா அல்லாஹ். ஏ சிடி இவங்களோட சிடி வருதுல்ல.
ஃபோன் ஃபோன் ரெக்கார்டை கொஞ்சம் பாருங்க, இருக்கு எப்படி அதில் சிடி கொடுங்க, நாளே கொடுக்கணும் தானே.
இல்ல ரெக்கார்ட் கொஞ்சம் தான் இப்ப மீதி இப்ப நீங்க பிஜேயோட விவாதம் பண்றது எல்லா தலைப்புலையும் ரெடி இன்ஷா அல்லாஹ்.
நாளை கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
இது மெயின் விஷயங்க.
இல்லை மெயின் தான் பேசணும்.
அவரை பேசுவாங்க.
மெயினானது அக்கீதா சம்பந்தம்.
இப்போ நான் என்ன பேசுகிறேன் தானே, மூத்தசிலாக்கள் வழியில் பிஜி நானா பேசியிருக்கேன், சரியானே? அதை நான் தெளிவாக சொல்லேன். அவர் பேச தயாரில்லை, நான் தயார்.
அவ்வளோ இல்லை பேச ஒன்று
இல்ல அது மட்டுமா இல்லாட்டி நாங்கள்
அதுக்குள்ள நிறைய வருங்க, நீ ஒரு சப்ஜெக்டுக்குள்ள நிறைய வரும்.
எல்லாமே
ஒன்று போட்டு வேலை ஒன்றை போடுங்களேன்.
ஏன்னா அந்த மாதிரி கேட்குறேன்.
எங்களுக்கும் அவருக்கும் இடையில மெயின் ரெண்டு விஷயம் என்னது? இந்த இந்த பகுத்தறிவாத மூத்த சிலாக்கள் வழியில் இந்த பேசக்கூடிய இந்த விடயம் இதான் ஆக மெயின். இந்த இந்த மெயின் விஷயத்தை வச்சு தான் அடுத்த விஷயங்கள்ல மாற்று கருத்தெல்லாம் உருவாகுது.
இப்போ மெயினாக பேசினா மற்றதெல்லாம் வந்துடும்.
ஆ மெயினா இதுதான் அந்த குர்ஆனை முரண்பட்ட ஹதீஸ்கள்லாம் அதுதான் அது அது அதில் தான்
குர்ஆனும் ஹதீஸும் தான் மார்க்கம்ங்கிறதுல சரியான இருக்கும். அவர் குர்ஆன் ஹதீஸோட பகுத்தறிவு அதுல முரண்பட்டால் அதை தட்டணுங்க. பகுத்தறிவு முரண்பட்டால்ங்கிற விடயத்தில் அவரோடு உடன்பாடு கிடையாது. இது சொன்னது மூத்தசிலாக்களும் மூத்தசிலா கொள்கையில் பாதிக்கப்பட்டவர்களும். எந்த ஒரு ஹதீஸ் கலை தூய்மையான இஸ்லாத்திலே இருந்த இவர்களாலும் அது வைக்கப்படவில்லை. அதை நான் தெளிவா தெளிவா சொல்றேன். அவர்கள் அதற்கு ஆதாரமாக காட்டின இமாமுல் ஹரமைன், இமாம் பஹருத்தீன் ராசி, இந்த இமாம் ஷீராசி, பாக்கிலானி, கசாலி, சரியானே? நான் தெளிவா தெளிவா பேசி போட்டிருக்கேன். எனக்கு யாரு அவங்க சொன்ன கூற்றுகள் அவங்க அவங்கள வீடியோ கட்டிங்க போட்டீங்க, சரியானே? போட்டு இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு மாசம் ஆகுது.
ஒரு சப்ஜெக்ட் முடிச்சுட்டேன்.
இன்னும் அப்பாஸ் அலி ஒரு பதில் சொல்லல பேசினவர், சரியான? முந்தி அப்பாஸ் அலி முந்தி சில ஷியாக்காரர்கள் ஆதாரம் காட்டுங்க கொள்கையை சென்னு, சரியானே?
இல்லை இல்லை ஒன்றும் முடியாது.
அதுக்கு திருப்பி அவர் பதில் சொல்ல வந்த திருப்பி ஆதாரம் காட்டினாரு இந்த ஜெஹ்மியாக்கள் வழியில சென்றவர்களே. உலகத்தில் வாழ்ந்த ஹதீஸ் கலை இமாம்கள், சுன்னா வழி நடந்தவர்கள், எவர்களையெல்லாம் தெளிவான வழிகாடல் என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் பெரிய இமாம்கள் என்று எங்களுக்கு காட்டி இந்த மக்கள் மத்தியில் வச்சு அந்த வழிகேடர்களை என்னது இவர்கள் இப்படி இமாம்கள் என்ற பெயரால் இந்த குர்ஆன் ஹதீஸ் முரண்பட்டால் ஹதீஸை மறுக்க வேண்டும் என்று சொல்லாங்க அழகா பேசுகிறார் பேரை போட்டு. அப்ப நான் இன்னும் எதிர்பார்த்துக்கிறேன், எங்க அப்பாஸ் அலி இன்னும் பதில் இல்லை.
சரி ரைட். சரி உங்களை வெள்ளை இன்ஷால்லா வெள்ளை கொடுங்க. சரியா?
இந்த நோக்கம் வேற ஒன்றும் இல்ல, எல்லாரும்
உங்கள்கிட்ட சீட்
இல்லை அவர்கிட்ட மெயின் அவர்கிட்ட
தௌஹீத் கொள்கை தௌஹீத் கொள்கை நீக்கிறோம். எது கிளியர், இதை டவுட் கிளியர் பண்ணிக்கொண்டு தான்
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா நல்ல நல்ல சரி நான் வெளியே வேற ஒரு
நோக்கம், வேற ஒன்றும் நோக்கம் இல்லை. ஏன்னா நாங்களும் குர்ஆன் ஹதீஸ், நீங்களும் குர்ஆன் ஹதீஸ், என்ன இது? இதை பத்தி தெளிவே தவிர வேற எந்த குறைபாடும் இல்லை. ரைட்டா?
உண்மை உண்மை உண்மை. நீங்க சொல்ல.
சரியா? இதுதான் வேற அவங்க இவங்கன்னு சொல்லி குழப்பிக்கொள்ள வேணாம். இதுதான் நோக்கம் எங்களுக்கு.
ரைட்.
சரியான தெளிவு கிடைக்கணும்.
நல்ல நல்ல மாஷா.
ஏன்னா பின்னுக்குள்ளவன் கேட்கிறான்.